திருச்சி சிவாவின் பொறுக்கித்தனமான பேச்சு இது. இவரெல்லாம் காமராஜரை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே இல்லை. காந்திய தலைமுறையைச் சேர்ந்தவர் காமராஜர். தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் பாடினார். உயர் பத்தினி பெண்ணையும் தாசி என்று சொல்லுகிற கேவலமான பழக்க வழக்கம் உடையவர்கள் திமுக காரர்கள். இதுவரையிலும் ஊழல் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்படாத ஒன்று. Karunanidhi வந்த பிறகுதான் சர்க்காரியா கமிஷன் ஊழல்கள், கோதுமை பேர ஊழல்கள், எல்லா சர்க்கரை எல்லா ஊழல்களும் Karunanidhi காலத்திலே தான் முதல் முதலாக தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சரின் மீது பேசப்பட்டது. அவர்களெல்லாம் காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் தருகிறார் என்று சொன்னார்கள். பசுவிலே பால் இல்லாவிட்டால் என்ன, பன்றியிலே பால் இல்லையா என்று கேட்பது போன்றது. பசுவுக்கும் பன்றிக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் இவர்களெல்லாம். தனக்கு ஒரு சிறு நன்மை கிடைத்தால் தன்னையே விற்றுக்கொள்வார்கள் என்று வள்ளுவன் சொல்லுவான். ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற மனிதனாக அவனை ஆக்க வேண்டும். அது tiruchisiva சொன்னால் எவன் கேட்பான்? காமராஜர் சொன்னதாக சொல்ல வேண்டும். பொய்யர்கள், புரட்டர்கள், பொறுக்கிகள். காமராஜர் காலத்தில் அப்பொழுது எனக்கு 25 வயது தான் இருக்கும். அப்பொழுதெல்லாம் முரசொலி பத்திரிகையில் காமராஜரை பற்றி போடுவார்கள். இவர் அங்கே பணம் வைத்திருக்கிறார், இங்கே பணம் வைத்திருக்கிறார் என்று எழுதுவது மட்டுமில்லாமல்,
காமராஜருடன் நீங்க அரசியல் பயணத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. இப்போது tiruchisiva அவர்கள் திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துட்டு பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, காமராஜர் இறக்கும் தருவாயில Karunanidhi யின் கையை பிடித்து நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீ தான் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியதாக வந்துட்டு நேற்று மேடையில் பேசியிருக்காரு. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உங்களோட பதில் என்னங்க?
அதாவது திருச்சி சிவாவின் பொறுக்கித்தனமான பேச்சு இது. இவரெல்லாம் காமராஜரை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே இல்லை. காந்திய தலைமுறையைச் சேர்ந்தவர் காமராஜர். இது மாதிரி தலைவர்கள் இந்தியாவில் நூற்றுக்கணக்கில் உருவானார்கள் காந்தியினுடைய தலைமையில். ஜெயபிரகாஷ் நாராயணன், கிருபலானி, வல்லபாய் பட்டேல், நேரு, ராஜாஜி, காமராஜர், முத்துராமலிங்க தேவர், இப்படி யாரை எடுத்தாலும் அந்த தலைவர்கள் உன்னதமான தலைவர்களாக இருந்தார்கள். அந்த வரிசையில் வந்த கடைசி தலைவர் காமராஜர். அவரை பார்த்து இவர் பேசுகிறார், ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று. காமராஜர் வாழ்நாளில் 10 ஆண்டுகளை சிறையில் கழித்தவர். 10 ஆண்டு இந்த மக்களின் மேன்மைக்காக நாடாண்டவர். 10 ஆண்டு என்பது நேரு 10 ஆண்டு, காமராஜர் 10 ஆண்டு. இதுபோல சிலர் வாழ்வினுடைய ஒரு பகுதி இளமை காலம் முழுவதையும் அவர்கள் சிறையிலேயே கழித்து விட்டார்கள். 25 வயது 35 வயதில் போய்விட்டு வருகிற போது நடுவயதாகி வாழ்க்கை ஓய்ந்து விடுகிறது. ஆகவே வாழ்வின் எது இன்பமோ அதை அவர்கள் துறந்து விட்டார்கள். நேருவும் அப்படித்தான். நேரு தன்னுடைய இளமை காலம் முழுவதையும் சிறையில் கழித்தார். காமராஜர் அப்படித்தான் கழித்தார். அவர்களையெல்லாம் பற்றி நினைத்து பார்த்தால் தமிழ்நாட்டுக்கே பெருமிதமான தலைவர்கள் என்ற சிந்தனை இல்லாமல் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாராம். அவர் ஏதோ வசதியிலேயே வாழ்ந்து வசதியிலேயே மடிந்தவர் போல அவர் இதெல்லாம் பொருட்படுத்துகின்றவர் இல்லை. ஒரு தொளதொளத்த சட்டை, ஒரு நாலு முழ வேட்டி, இதை தவிர அவர் பையில 100 ரூபாய் இருக்கும். தியாகி எவனாவது ஊருக்கு போவதற்கு பணம் இல்லை என்றால் அவனுக்கு கொடுப்பார். தியாகிகளின் மீது அவருக்கு மிகுந்த பற்றுண்டு. ஆகவே வாடகை வீட்டிலே இருந்தார். அவருக்காக மந்திரியாக, முதன் மந்திரியாக இருந்தபோதும் அந்த வாடகை வீடு, தலைவராக இருந்தபோதும் அந்த வாடகை வீடு congress கமிட்டி கொடுக்கும். காமராஜர் முதலமைச்சராக இருக்கின்ற போது வருகின்ற சம்பளமெல்லாம் congress கமிட்டியில் வரவாகும். அவருடைய தாயாருக்கு 150 ரூபாய் அனுப்பியதை தவிர அவர் எந்த ஒரு காரியமும் வாழ்க்கையில் செய்ததில்லை. எல்லாமே அவருடைய வரவு செலவுகள். அவருக்கு டிக்கெட் எடுக்க வேண்டும் என்றாலும் congress கமிட்டி எடுக்கும். அவருக்கு வந்த சம்பளமெல்லாம் எத்தனையோ காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார், அவ்வளவும் congress கமிட்டியிலே தான் வரவாகும். ஆகவே அந்த மாதிரி ஒரு மனிதனை பார்த்து பேசுவதற்கு அவர்களுக்கு வெட்கமில்லை. தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் பாடினார். Karunanidhi யை பற்றி பாடுகிறார். நாட்டுக்கே பாடுபட நாடி வந்த வீரரெல்லாம் வீட்டுக்கே பாடுபட்டார், வீணுக்கே கோஷமிட்டார். உன்னை பற்றி அவன் என்ன எழுதுகிறான், காமராஜரை பற்றி என்ன எழுதுகிறான் என்பதை பார். உன்னோடு சேர்ந்திருந்தவர் உன்னுடைய நண்பர். நாட்டுக்கே பாடுபட நாடி வந்த வீரரெல்லாம் வீட்டுக்கே பாடுபட்டார், வீணுக்கே கோஷமிட்டார். உங்களுடைய குடும்பத்தை தானே பெருகினீர்கள் நீங்கள். சன் டிவி இன்றைக்கு பல லட்சம் கோடி அதனுடைய முதலீடு. உங்களுடைய குடும்பம் அதை விட பெரிது. ஆக திருவாரூரிலிருந்து திருட்டு ரயிலேறி வந்த Karunanidhi எவ்வளவு பணத்தை சினிமாவில் சம்பாதித்தார், ஒரு அளவுக்கு சம்பாதித்தார், சிறு வயதிலே வளமாக வாழ்ந்தார் என்பதை தவிர அவ்வளவும் முதலமைச்சராகி இந்த ஆட்சியை கைப்பற்றியதன் மூலம் நீங்கள் அடைந்த சொத்துக்கள் வேயெல்லாம். காமராஜர் சாகின்ற போது தன்னந்தனி மனிதனாக செத்தார். நீங்கள் தான் அவருடைய அடக்கத்துக்கு முன்னின்று செய்தீர்கள். என்ன உங்களால்? ஆனால் வாழ்கின்ற காலத்திலேயே இவரை சொல்வார்கள், ஹைதராபாத் பேங்கில் 17 கோடி ரூபாய் வைத்திருக்கிறார் என்று, சுவிஸ் பேங்கில் வைத்திருக்கிறார்.
சுவிஸ் பேங்க்ல வச்சிருந்தாரு.
காமராஜர் சொல்வார், அந்த பணத்தை எடுத்துக்கொள், அது எங்கே இருக்கிறது என்று தேடி எடுத்துக்கொள், நான் இன்னும் கையெழுத்து போட்டு தருகிறேன், எதில் போட வேண்டும் எடுத்துக்கொள் என்று சொல்வார். அதாவது எவனையும் உயர் பத்தினி பெண்ணையும் தாசி என்று சொல்லுகிற கேவலமான பழக்க வழக்கம் உடையவர்கள் திமுக காரர்கள். என்றால் தான் யாரோ அந்த தரத்துக்கு அவர்களையும் கொண்டு வந்து விட வேண்டும். இல்லாவிட்டால் நம்ம என்ன சொல்கிறானோ அந்த தரத்துக்கு அவனும் இருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். இது ரொம்ப கேவலமான ஒன்று. அதோடு சாகின்ற போது ஜனநாயகம் முன்னால் தான் காக்கப்பட வேண்டும் என்று சொல்ல ஒரு காலத்திலும் சொல்லியிருப்பாரா அவர்? நான் அவரை பின்பற்றியவன், அவரோடு 7-8 ஆண்டுகள் நான் கூடவே பழகியிருக்கிறேன், நெருக்கமாக என்னை அவருக்கு தெரியும். ஆகவே அவர் சொன்னார், நான் சுதந்திரத்திற்கு பாடுபட்டேன், 10 ஆண்டுகள் சிறையில் இருந்தேன், வெள்ளைக்காரனிடமிருந்து அந்த சுதந்திரம் கிடைத்தது. இனிமேல் நம்முடைய நாடு நிம்மதியாக தன் வழியிலே போகும் என்று கருதியிருந்தேன். மீண்டும் இந்த நாட்டின் சுதந்திரம் பறிபோகும் என்றும், சொந்த நாட்டுக்காரியாலேயே பறிபோகும் என்றும், இன்னொரு சுதந்திர போராட்டத்திலே நாம் ஈடுபட நேரிடும் என்றும் நான் வாழ்நாளில் நினைக்கவில்லை. என்னுடைய வாழ்நாளுக்குள் 2 முறை சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டதே என்று சொன்னார். ஜனநாயகத்தை பறித்த போது, எமர்ஜென்சி அறிவித்த போது அவர் அதை
எமர்ஜென்சில என்னை காப்பாத்தினாலதான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு Karunanidhi யிடம் அப்படின்லாம் tiruchisiva
இல்லை, ஜனநாயகத்தை பற்றி இந்த Karunanidhi இந்த நாட்டை என்றாவது அடிமைப்படுத்தி விடுவார்கள் என்றால் இவர்கள் தான் கொண்டு போய் அடமானம் வைத்து விடுவார்கள் என்று காமராஜர் நினைப்பாரே தவிர, இவரிடம் போய் நாட்டை காப்பாற்று என்றும் ஜனநாயகத்தை காப்பாற்று என்று இவரிடம் சொல்லுவார் என்று சொல்வது மாதிரி ஒரு பித்தலாட்டம் எதுவும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது என்றால், Karunanidhi இதை எழுதியிருக்கிறார். அதாவது நெருக்கடிகள் ஏற்பட்டு விட்டன. காமராஜர் இந்திரா காந்தியை எதிர்க்கிறார். அவருக்கு ரொம்ப கவலை, பெரிய தலைவர்களையெல்லாம் பிடித்து உள்ளே வைத்து விட்டார், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இவர்களெல்லாம். அப்பொழுது காமராஜரிடம் Karunanidhi போகிறார். நாம் ஊழலுக்காக சிறை வைக்கப்பட இருக்கிறோம், நம்முடைய குடும்பமும் கட்சியும் பந்தாடப்பட இருக்கிறது என்பது அவருக்கு தெரிகிறது. இந்த சமயத்தில் அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அப்பொழுது சொல்லுகிறார், இதை தன்னுடைய ஊழலுக்காக, இதுவரையிலும் ஊழல் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்படாத ஒன்று. Karunanidhi வந்த பிறகுதான் சர்க்காரியா கமிஷன் ஊழல்கள், கோதுமை பேர ஊழல்கள், எல்லா சர்க்கரை எல்லா ஊழல்களும் Karunanidhi காலத்திலே தான் முதல் முதலாக தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சரின் மீது பேசப்பட்டது. ஆகவே நம்மை ரொம்ப நாசப்படுத்தி விடுவார்கள், முழு அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிற அம்மையார் நம்மை குழி தோண்டி புதைத்து விடுவார் என்று அஞ்சினார். அதனாலே காமராஜரிடம் வந்து இவர் பேசுவதாக அவரே எழுதியிருக்கிறார், நீங்கள் தலைமையேற்று இந்த ஜனநாயகத்திற்கான போராட்டத்தை நடத்துங்கள், நாங்களெல்லாம் பின்னால் வருகிறோம் என்று சொன்னதாக அவர் எழுதியிருக்கிறார். ஆகவே இவர் தலைமையில் நடந்தால் எவன் அதை சுதந்திர போராட்டம் என்று நினைப்பான்? ஊழல், நாட்டையே விற்கின்ற மனிதன் நாட்டை காப்பாற்றுகிறேன் என்று சொன்னால் நாட்டில் எவன் நம்புவான்? ஆகவே அவரே காமராஜரிடம் போய் நீங்கள் முன்னின்று நடத்துங்கள், நாங்கள் பின்னால் வருகிறோம் என்று சொன்னதாக அவர் எழுதியிருக்கிறார். ஆக அதுதான் உண்மையே தவிர ஜனநாயகத்தை நீ தலைகீழாக அவர் பேசுகிறார். இந்த tiruchisiva இதெல்லாம் பொறுக்கித்தனமான பேச்சு. இவர்களுக்கெல்லாம் பேசவும் தெரியாது. எதையாவது ஒன்றை பேசி பரபரப்பூட்ட வேண்டும் என்கின்ற பாங்குடையவர்களே தவிர உண்மையை பேசுகின்ற தன்மை இவர்களுக்கு இல்லை. நீ படித்து பார், நீங்கள் தலைமையேற்று நடத்துங்கள், நாங்கள் பின்னால் வருகிறோம் என்று சொன்னால் நீ பின்னால் வந்தால் கூட இந்த போராட்டம் கொச்சைப்பட்டு விடுமோ என்று அஞ்சுகிறவர் காமராஜர். அதை விட்டு விட்டு காமராஜர் சாகின்ற போது இவரை கூப்பிட்டாராம், இவரிடம் தழுதலுக்கு சொன்னாராம். நின்னது நிற்க இறந்து போனார் காமராஜர். காலையில் சிவாஜி கணேசனுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு வந்தார். கிருபலானி கைது செய்யப்பட்டார் என்கின்ற செய்தி கேட்டு மனம் நொந்து போனார். கிருபலானி congress கமிட்டிக்கே தலைவராக இருந்தவர், பெரிய சோசலிஸ்ட்டு. நேரு, காந்தி மதித்த மாபெரும் மனிதன் கிருபலானி. அவ்வளவு பெரிய ஆளை ஜெயபிரகாஷையும் கைது செய்கிறார்கள், மொராஜியையும் கைது செய்கிறார்கள், கிருபலானியையும் கைது செய்து விட்டார்களே. அவருக்கு வயசு 95 இருக்கும், அவ்வளவு பழுத்த பழத்தை கைது செய்கிறார்களே என்று மனம் நொந்து படுத்தார். பிறகு மத்தியானம் சாப்பிட்டு விட்டு படுத்தவர் எழுந்திருக்கவில்லை. அதோடு முடிந்து விட்டது.
இவரை கூப்பிட்டாராம், பேசினாராம். இது மாதிரி ஒரு பித்தலாட்டம் உலகத்திலேயே கிடையாது.
முன்னாடி தான் சொன்னாங்க ஸ்டாலின் வந்துட்டு காமராஜர் ஆட்சி தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பெருமையா சொன்னாங்க. அதையும் கடந்து வந்தோம். இப்ப காமராஜர் இல்லாத ஒரு தலைவரை இப்போ
ஆனால் இந்த EVKS Elangovan மாதிரி ரொம்ப கேவலமாக, அதாவது EVK சம்பத்தினுடைய மகன் EVK Sampath துடை தெரியப்பட்டதே Karunanidhi போன்றவர்களால் தான். இவர் இந்த ஸ்டாலின் கொஞ்சம் வசதி செய்து தந்து EVKS இளங்கோவனையெல்லாம் கொஞ்சம் தூக்கி மடியில் வைத்து கொண்டவுடன் அவரெல்லாம் காமராஜர் ஆட்சியை இந்த selvaperunthagai சொன்னார். இந்த ஆளெல்லாம் கேவலமான ஆட்கள், இவர்களுடைய வாயை எதை போட்டு கொப்பளித்தாலும் அந்த வீச்சம் போகாது. இவர்களெல்லாம் காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் தருகிறார் என்று சொன்னார்கள். பசுவிலே பால் இல்லாவிட்டால் என்ன, பன்றியிலே பால் இல்லையா என்று கேட்பது போன்றது. பசுவுக்கும் பன்றிக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் இவர்களெல்லாம். தனக்கு ஒரு சிறு நன்மை கிடைத்தால் தன்னையே விற்றுக்கொள்வார்கள் என்று வள்ளுவன் சொல்லுவான். தன்னை விற்றுக்கோள் தக்கதுழைத்து என்று சொல்வான். கயவன் என்பவன் யார் என்று கேட்டபோது, எவன் ஒரு சிறு நன்மைக்காக தன்னையே விற்றுக்கொள்கிறானோ, தான் இருந்துதானே இந்த நன்மையை அடைய வேண்டும், அந்த சிறு நன்மைக்காக தன்னையே மொத்தமாக விற்று விடுவானான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். அந்த வகையில் சேர்ந்தவர்கள் இவர்கள். அந்த ஆள் கொஞ்ச நாள் பேசி காமராஜரை பற்றி, காமராஜரை பின்பற்றுகிற இந்த கேவலமான பிறவிகளை, selvaperunthagai, இளங்கோவன் இவர்களே ஸ்டாலின் ஆட்சியை காமராஜ் ஆட்சி என்று சொல்லி அப்புறம் அது ஓய்ந்தது. இப்பொழுது இவர் கிளம்பி இருக்கிறார். Karunanidhi க்கு மரியாதை வர வேண்டும் என்றால் காமராஜர் கூப்பிட்டு ஜனநாயகத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னதாக ஒரு புதிய புரளியை கிளப்பி மரியாதையை ஏற்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். அதாவது படித்தவர்க்கும் படுத்தவர்க்கும் பொய்யே சொன்னார் என்று கண்ணதாசன் சொல்வான். படித்தவனுக்கு சொன்னால் கூட படுத்து கொண்டவனுக்கும் சொல்லுவான். அவ்வளவு பேரும் ஏமாற்றுவது, கட்டி கொண்ட பெண்டாட்டி வரையிலும் ஏமாற்றுவது, இதுதான் திமுகவினுடைய பாணி என்று கண்ணதாசன் வெகுவாக எழுதியிருக்கிறார். அந்த வகையை சேர்ந்தவர்கள் உனக்கு Karunanidhi யினுடைய பெருமையை உனக்கு உருவாக்க முடியவில்லை என்றால் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி இந்தியை எதிர்த்தவர் இதெல்லாம் சொல்லு. இதெல்லாம் இல்லை, பெரிய ஒரு சுதந்திர போராட்டத்தோடு இவரை இணைக்க வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற மனிதனாக அவனை ஆக்க வேண்டும். அது tiruchisiva சொன்னால் எவன் கேட்பான்? காமராஜ் சொன்னதாக சொல்ல வேண்டும். பொய்யர்கள், புரட்டர்கள், பொறுக்கிகள்.
பெரியாருக்கு இங்கே பேசி எதிர்த்து பேசியதற்கு பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் வெடிச்சது திமுக தரப்புல இருந்து, congress திருமாவளவன் எல்லாருமே வந்துட்டு களத்துல இறங்கியிருந்தாங்க. ஆனா இங்கே காமராஜர் குறித்து பேசியதற்காக ஏன் திருமாவளவன் சரி congress கட்சியை பெரிதளவுல ஒரு கண்டனத்தை எடுக்காம இருக்காங்க?
அதாவது காலை நக்கி வாழ்வது என்பது 50 ஆண்டுகளாக காங்கிரஸில் பாருங்கள், ப. சிதம்பரம் பேசுகிறாரா, இந்த பெரிய தலைகளில் எவனா பேசுகிறான், ஒரு இளைஞர் காங்கிரஸை விட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். இந்த 10-20 சீட்டுக்காக விற்று விடுவார்கள். காமராஜரை விற்பார்கள், காங்கிரஸை விற்பார்கள், தேசத்தையே விற்பார்கள். கொதிக்கவில்லையே. எவ்வளோ பெரிய தலைவனை நாம் பின்பற்றுகிறோம், அந்த தலைவனை பற்றி படி சொல்லுகிறான்.
நாட்டினுடைய ஜனநாயகத்தை Karunanidhi காப்பாற்றுவாராம், காமராஜர் வழி இல்லாமல் இவரிடம் ஒப்படைத்து விட்டு போவாராம் இந்த பொறுப்பை. இதற்கு எவ்வளவு கொதிக்க வேண்டிய எவனா பேசுகிறானா பாருங்கள். இந்த பானா சிதம்பரம் மாதிரி ஒரு 10 பேர் இந்த கட்சியில் இருக்கிற வரையிலும் அவன் எம்பி ஆவதற்காக இந்த கட்சியை விட்டு விடுவான். இதுதான் அங்கே உள்ள நடக்கின்ற ஒன்று.
மறைந்த தலைவர்களே கையில் எடுத்து இங்கே வந்துட்டு ஒரு அரசியல் செய்ய காரணம் என்னங்க? இப்ப நாளைக்கே வந்துட்டு காந்தி அவர்களையும் கையில் எடுத்து ஏதாவது ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்க மாட்டாங்களா திமுக தரப்புல இருந்து?
எடுப்பான். காந்தி கடைசியாக Karunanidhi என்பவர் யார் என்று கேட்டால் அதற்குள் சுட்டு விட்டார்கள் என்று கூட சொல்லுவேன். என்ன வேண்டுமானாலும் சொல்வார்கள். பொய்யை தவிர அவர்களுக்கு வேற என்ன? கர்நாடகம் வரைக்கும் காலளந்து வாயளந்த ஒரு நாடக கதையை ஒரு நொடியில் முடித்தார். கண்ணதாசன் வெளுத்தி எடுத்திருப்பார். கர்நாடகம் வரையும் காலாலும் வளர்ந்தார்களாம், வாயாலும் வளர்ந்தார்களாம். காலால் அளந்தது பரவாயில்லை, வாயாலும் வளர்ந்தார்களாம். வாயால் அளப்பது தான் அவருடைய பொய்யை தவிர, புரட்டை தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒன்றும் அரசியலில் பழக்கமில்லை.
முரசொலி பத்திரிகையிலேயே பார்த்தீங்கன்னா காமராஜர் குறித்து தவறான கார்ட்டூன் சித்தரிப்பெல்லாம் வந்துருதா சொல்லியிருக்காரு.
அந்த காலத்திலே நான் congress கமிட்டியினுடைய தலைவராக காரைக்குடிக்கு இருந்தேன் காமராஜர் காலத்தில். அப்பொழுது எனக்கு 25 வயது தான் இருக்கும். அப்பொழுதெல்லாம் முரசொலி பத்திரிகையில் காமராஜரை பற்றி போடுவார்கள். இவர் அங்கே பணம் வைத்திருக்கிறார், இங்கே பணம் வைத்திருக்கிறார் என்று எழுதுவது மட்டுமில்லாமல், சூரியன் மார்க் பீடி குடித்து கொண்டிருந்த காமராஜர் இப்பொழுது 555 சிகரெட் குடிக்கிறார். எப்படி எவனாவது குடிப்பான், அவர் குடிப்பார் என்று கடைசியில் சிகரெட் குடிப்பதை விட்டு விட்ட பிறகு மூப்பனார் இந்த சிகரெட்டு பெட்டியெல்லாம் எடுத்து கொண்டு போங்கள், நீங்களெல்லாம் கொண்டு வந்து வைத்தது தான் இது என்று சொல்லி சொன்னார் என்று மூப்பனார் சொல்வார். அதனாலே அவர் பீடி குடித்து கொண்டிருந்தது என்னவோ பெரிய பணக்காரராகிவிட்டார் என்பது போலவும் அதனால் சிகரெட்டு குடிக்கிறார், இதெல்லாம் ஒரு பேச்சென்று ரொம்ப கேவலமான எழுத்து அவர்களுடைய எழுத்து. மலத்திலே பேனாவை தோய்த்து கொண்டு எழுதுகிறவர்கள் அவர்கள் பேசுவதற்கெல்லாம் நாம் பதில் சொல்வது தேவையற்றது. எப்படியோ இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். Karunanidhi வந்ததே ரொம்ப மோசம் என்று சொன்னால் Karunanidhi மகன் அதை விட மோசம், பேரன் அதை விட மோசம். ஆக இந்த நாட்டுடைய அரசியல், நாணயம், நேர்மை, அறம் எல்லாவற்றையும் அழித்து விட்டார்கள், அழித்து விட்டார்கள். அப்புறம் தங்களுடைய தகுதியின்மை அவர்களுக்கு தெரிகிறது. அதனாலே தான் இது போன்ற பேச்சுக்களெல்லாம். காமராஜர் கொஞ்சம் அசந்தால் அந்த திருச்சி சிவாவுக்கு பதில் சொல்லாமல் விட்டால் ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்பு உன்னை சேர்ந்தது என்று Karunanidhi யிடம் காமராஜர் சொன்னார் என்பதற்கு நீங்கள் பதில் சொல்லாமல் விட்டால் சுதந்திர போராட்டத்திற்கே Karunanidhi தான் கடைசி காலத்திலே காரணமாக இருந்தார் என்று கூட சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு மோசமான கூட்டம் அது.
பெரிய பெரிய தலைவர்களை பின்பற்றக்கூடிய விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா காமராஜரையும் கையில் எடுத்திருந்தாரு. ஆனா இந்த சம்பவத்தை கண்டிக்க கூட கிடையாது. என்ன காரணம் ஐயா?
இதை கண்டிக்கல. அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? ஏதோ ஒரு கூட்டம் பின்னால் இருக்கிறது என்று நம்புகிறார். அந்த கூட்டத்தை கொள்கை கூட்டமாக ஆக்கினால் ஒழிய இவரால் அரசியலில் நிலை பெற முடியாது. சும்மா அவரை ரசித்து அவரை வியந்து திரையிலே 70 mm திரையிலே பார்த்து 1க்கு 10ஆக பெருக்கி காட்டுகின்ற அந்த பிம்பத்தை உண்மையான பிம்பம் என்று நினைக்கின்ற இந்த சுவைஞர்களை மாற்றி அமைப்பது தான் அவருக்குள்ள பெரிய சிரமமே. அதை செய்வதற்கு அவர் முனையவில்லை. சும்மா வந்து அஞ்சலை அம்மாள் எங்களுடைய வழிகாட்டும் தலைவர், காமராஜர் வழிகாட்டும் தலைவர், பெரியார் வழிகாட்டும் தலைவர், அம்பேத்கர் வழிகாட்டும் தலைவர் இப்படியே சொல்லிக்கொண்டு கட்டவுட்டுகளாக வைத்துக்கொண்டு இந்த அரசியலில் கரையேறி விட முடியும் என்று நினைக்கிறார். அவர் காலம்தான் அவருக்கு பதில் சொல்லும்.